அன்பு உறவுகளுக்கு வணக்கம். திராவிட சித்தாந்தம், திராவிட முன்னேற்றக் கழகம் எழுபத்தைந்து ஆண்டுகளை தொட்டு இன்னும் அதனுடைய நீட்சியை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்வதற்கான ஒரு மாபெரும் பவள விழாவை கொண்டாட இருக்கிறது. அந்த பவள விழாவை இளைய தலைமுறை பிள்ளைகளிலிருந்து, திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அடிப்படை தொண்டரிலிருந்து, ஒவ்வொரு நிர்வாகிகளிலிருந்து அனைவரும் ஒரு சிறப்பாக கொண்டாட வேண்டிய காலகட்டம் இது. ஏனென்றால் திராவிடம் என்ற சொல், திராவிடம் என்ற சித்தாந்தம் தொடர்ச்சியாக நீட்சியடைய வேண்டும். எதனால் என்று சொல்ல வேண்டுமானால், முதன் முதலாக நீதி கட்சி என்பதை தந்தை பெரியார் அவர்கள் சமூக நீதி, சமத்துவம், பெண்ணுரிமை என்பதன் அடிப்படையில் வீதிகள் தோறும் சாலையில் இறங்கி அவ்வளவு ஒரு ஒரு கிழவனாக இருந்தாலும் தடியை தாங்கிக் கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை வித்திட்டவர் தந்தை பெரியார் அவர்கள். அந்த ஒரு புரட்சியை தொடர்ச்சியாக ஒரு சமூக இயக்கமாக தொடங்கியிருந்தாலும் அதனை அரசியல் களத்திலும் மக்கள் மத்தியில் கொண்டு வர வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் விருப்பப்பட்டு, அதன் பிறகு அதனை தொடர்ச்சியாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், அதற்கு பிறகாக நம்முடைய முதல்வர், மக்களினுடைய முதல்வராக அனைத்து நலத்திட்டங்களும் ஒரு தூய்மையானதாக, அழகானதாக, மக்களுக்கு சேரக்கூடியதாக இருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய வழியில் இன்னும் இளைய தலைமுறை பிள்ளைகள் தொடர்ச்சியாக இந்த சித்தாந்தத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்னும் இந்த திராவிட சித்தாந்தம் நீட்சியடைந்து கொண்டேதான் இருக்கும். அதற்கான கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் அந்த சமத்துவம், பெண்ணுரிமை, சமூக நீதி, மாநில சுயாட்சி, பெண்ணுரிமை, இன்னும் ஜாதி சமய வேதங்கள் இதையெல்லாம் தாண்டி அனைவரும் சமம் என்பதை இந்த திராவிட சித்தாந்தம் கூறிக்கொண்டேதான் இருக்கும். இப்படி ஒரு சிம்ம சொப்பனமான சித்தாந்தத்தை யாராலும் எவராலும் அழித்துவிட இயலாது என்பதை நாங்கள் திட்டவட்டமாக கூறிக்கொள்ள விரும்புகிறோம். ஆகவே இன்றைய தினம் பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய நூற்றி பதினாறாவது பிறந்த தினத்தை நாம் மிகவும் ஒரு மகிழ்வான முறையில் கொண்டாடுவதன் மூலமாகவும், நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பவள விழாவை கொண்டாடும் விதமாகவும் அனைவரும் மகிழ்வுடன் இந்த சித்தாந்தத்தை தொடர்ச்சியாக கொண்டு செல்வோம் என்று இந்நாளில் உறுதியேற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.